ஐயா வணக்கம்.
வணக்கம்
ஐயா. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஆரம்பத்துல ஒரு முரண்பட்ட கூட்டணியாவே போயிட்டு இருக்கு, என்ன காரணம்?
தேசிய ஜனநாயக கூட்டணியில முரண்பாடு இல்லைங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அணுகுன முறையில சின்ன சின்ன முரண்பாடு. அதற்கு காரணமே அந்த தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களால் வந்த முரண்பாடு தான். இப்போ கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் உடன்பட்டிருந்து ஒருமித்த கருத்தோட தேர்தலில் களம் இருந்தா குறைந்தபட்சம் ஒரு 20 பாராளுமன்ற தொகுதியாவது கைப்பற்றியிருப்பாங்க. அதுவும் வேண்டாம்னு வச்சுக்கோங்க, 15 பாராளுமன்ற தொகுதிகள் இருந்திருந்தா கூட மோடி பீகார்ல போய் நிதிஷ்குமார் கிட்டையும் இங்க போய் சந்திரபாபு நாயுடு கிட்டையும் மடிப்பிச்சை கேட்கிற மாதிரி போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த முரண்பாட்டை உருவாக்கியது அண்ணாமலை தான்.
அண்ணாமலை எப்படி சொல்றீங்க? திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே வந்துட்டு கூட்டணி பிச்சுட்டு வெளியில வந்தாரு.
எடப்பாடி பழனிசாமி ஏன் கூட்டணியிலிருந்து விலகி வந்தாரு? நீங்க அவரை வந்து ஒரு பெரிய அரசியல் தலைவர், அவருடைய நீண்ட அரசியல் அனுபவம் இருக்குது அப்படிங்கிறத கையில் எடுத்துக்காம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு பெரிய அரசியல் கட்சி அப்படிங்கிறதெல்லாம் கணக்கில் எடுத்துக்காம நீங்க வந்த உடனே இஷ்டத்துக்கு அவரை வந்து விமர்சனம் பண்றது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சனம் பண்றது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் போற்றி வாழ்த்துகின்ற ஜெயலலிதாவை வந்து ஊழல் பேர்வழின்னு சொல்றது, இப்படி தொடர்ந்து அவர்களை வந்து இந்த புண்ணு கழுத்து மாட்டை காக்கா குத்துற மாதிரி சும்மா இம்சப்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா தொண்டனும் ஏத்துக்க மாட்டேங்கிறான். தொண்டன் உணர்வுகளை பிரதிபலிக்காம எடப்பாடி இருந்துட்டு இருந்தாருன்னா அவரையும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிருப்பான்.
இல்ல, நடந்த உண்மை சம்பவங்கள் தானே திரும்ப திரும்ப அவர் சொல்லி காமிச்சிருக்கிறாரு. அப்ப வந்து எதுவுமே அவங்க மனசுல இருந்து எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றீங்களா?
நீங்க உண்மை சம்பவங்கள் என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள நடக்கிற அரசியல் விமர்சனம். அந்த அரசியல் விமர்சனத்தை நீங்க வெளியில இருந்து பண்ணுங்க. ஆனா நாங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட உறவு வச்சுக்கிறோம்னு சொல்லிவிட்டு அதை அந்த தலைமையவே நீங்க வந்து பலவீனப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருந்ததும் அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கிறதும், அதுவும் தரம் தாழ்ந்து ஒரு படித்தவன் ஒரு IPS அதிகாரியா இருந்தா அந்த தகுதியை கூட மறந்துட்டு தரம் தாழ்ந்து ஒரு ரோட்ல போறவன் பேசுற மாதிரி நீங்க ஊடகத்து மத்தியிலேயே மைக்கை பிடிச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இது ரொம்ப அசிங்கமா இல்லையா? உங்களை எல்லாம் தலைவனா தேர்ந்தெடுத்ததுக்கு பாரதிய ஜனதா கட்சி தான் வெட்கப்படணும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, கூட்டணியில அதிமுக கட்சியில நிறைய பிளவுகள் வந்தது, நிறைய பேர் வெளியேற்றப்பட்டாங்க. ஒருங்கிணைச்சா வந்துட்டு நமக்கு இந்த வாக்கு சதவீதம் கூடும், நம்ம திரும்ப ஆட்சி அமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல அடிப்படையில வந்து திரும்ப எல்லாம் ஒன்று கூடுங்கன்னு சொல்லி சொல்றாரு. அதையும் நீங்க தவறான விமர்சனத்திலேயே பாக்குறீங்க.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள இருக்கிற முரண்பாடுகள் வந்து புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் மரணத்துக்கு பின்னாடி சசிகலா சிறைச்சாலைக்கு போன பின்னாடி இந்த ஆட்சியை வந்து சசிகலாவுடைய ஆசீர்வாதத்தோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆண்டுகிட்டு வந்தாரு அப்படிங்கிற அந்த உணர்வோடு அந்த கட்சி நடந்துகிட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் சசிகலாவை விட்டுட்டு நான் தான் முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லிவிட்டு எவனோ சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த ஓபிஎஸ் போய் தர்ம யுத்தம்லாம் பண்ணாரு. உண்ணாவிரதம் இருந்தாரு, 10-11 எம்எல்ஏக்களோட கூட்டிட்டு போனாரு, என்னென்னமோ பண்ணாரு. ஆனா அவருடைய நோக்கம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாத்துறதா இல்லை, தனக்கு முதலமைச்சர் பதவி கிடைக்கலையேங்கிற ஆதங்கத்தில் அத்தனையும் பண்ணாரு. அதுக்கப்புறமும் எடப்பாடியுடைய பெருந்தன்மை, அந்த பெருந்தன்மைக்கு காரணம் அவர் வளர்ந்த விவசாயிகள் குடும்பத்திலிருந்து வந்ததுனால அந்த கேரக்டர், அது ஒரு விவசாயியுடைய கேரக்டரே அதுதான். ரொம்ப எவ்வளவு கோவப்படுறாங்களோ அவ்வளவு சீக்கிரம் இறங்கி வந்துடுவாங்க. அப்படி இறங்கி வந்துதான் ஓபிஎஸ் கூட்டிட்டு வந்து ஒருங்கிணைப்பாளராக போட்டு நல்லா தான் நடந்துகிட்டு இருந்தது.
இல்ல, அந்த சமயத்திலேயே திருமதி சசிகலா அவர்களை வந்துட்டு சேர்த்துக்க மாட்டேன்ட்டாரு எடப்பாடி அவர்கள்.
நீங்க சசிகலாவை எடப்பாடி சேர்த்துக்க மாட்டாருங்கிறத சசிகலா தான் எதிர்த்து எடப்பாடி விமர்சனம் பண்ணியிருக்கணும். நீங்க யார் வக்காலத்து வாங்குறதுக்கு? நீங்க அவங்க அந்த அம்மா போட்ட பிச்சையில வந்தவர், உங்களுக்கு என்ன அரசியல் அறிவு இருக்குது?
அதே விமர்சனத்தை தானே எடப்பாடி மேலே வைக்கிறாங்க.
இருக்கட்டும். ஆனா எடப்பாடி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மாபெரும் ஆலமரத்தை வந்து தாங்கி பிடிக்கிற விடுதிகளா இருக்கிற அதிமுக தொண்டர்களையும் சேர்த்து, பொதுக்குழு உறுப்பினர்களை சேர்த்து, அங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களை சேர்த்து, காலங்காலமா இருந்த மூத்த அரசியல்வாதிகள்லாம் அரவணைச்சு போய் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றி வச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த ஜூலை 22ல 22 ஜூலை 11ல ஒரு பொதுக்குழு கூட்டுறாரு. பொதுக்குழு கூட்டி அவரை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்த பின்னாடி உங்களுக்கு ஏன் அவர் மேல அவ்வளவு கோபம்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றணும், அது நூறாண்டு காலம் வாழும் அப்படின்னு சொல்லிட்டு புரட்சி தலைவர் ஜெயலலிதா சொல்லிட்டு போன அதே மாதிரி நீங்க அதை அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் காப்பாற்றணும்னா உங்களுக்கு ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து பொதுச் செயலாளரை ஏத்துக்கிறது உங்களுக்கு என்ன கஷ்டம்?
அலுவலகத்தை அடிச்சு உடைக்கிறாங்க.
அது மட்டும் இல்லைங்க, வழக்கு போடுறது, ரவுடிங்களை கூட்டிட்டு வந்து நீங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மட்டும் இல்ல, தலைவர்களே தலைவணங்கி வழிபடுகின்ற ஒரு பெரிய ஆலயம் மாதிரி அந்த தேர்தல் அலுவலகம், அவங்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அலுவலகம். அந்த அலுவலகத்துக்குள்ள நீங்க ரவுடிங்களெல்லாம் கூட்டிட்டு போய் அடிக்கிறீங்கன்னா உங்க பிறவி கேரக்டர் வந்து அசிங்கமா இருக்கே. இப்படியே பண்ணுவாங்க ஒரு முதலமைச்சரா இருக்கிறவங்க. அந்த முதலமைச்சருடைய கேரக்டர் ரொம்ப அசிங்கமா. அதுக்கு ஐநா ஓபிஎஸ் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இரட்டை இலை கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காகவும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மீண்டும் ஒரு பெரிய எழுச்சி வரக்கூடாதுங்கிறதுக்காக அவர் ஏறாத கோர்ட் இல்லை.
முன்சீப் கோர்ட்ல இருந்து ஹைகோர்ட் வரல, அவர் ஐநா சபைக்கு மட்டும்தான் போகல.
சரிங்க ஐயா, அப்படி நீங்க எல்லாத்தையும் வந்து விமர்சனம் பண்றீங்க. கட்சிக்குள்ள நிறைய சிக்கல்கள் இருக்கலாம், அதை பேசி களையணும். அதை மீறி கொஞ்சம் கைமீறி போயிடுச்சு, அதையும் இன்னும் அரவணைச்சு கொண்டுட்டு போய் திரும்ப அடுத்த ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் வந்து மற்றவர்களும் நினைக்கிறாங்க. அண்ணாமலை சொல்றது வந்து ஒரு விமர்சனம், சரியா ஏத்துக்கலாம். ஒரு கட்சியின் வெளியில இருந்து இன்னொரு கட்சியில இருக்கிற முன்னாள் தலைவரா அவர் பேசுறாரு, ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றீங்க. ஆனா இந்த கட்சியில பயணிச்ச சசிகலா அவர்கள் சொன்னாங்க, அடுத்து தினகரன் அவர்கள் பேசினாரு, அதுக்கு பிறகு ஓபிஎஸ் பேசினாரு, கட்சியை ஒருங்கிணைக்கணும் ஒருங்கிணைக்கணும்னு. இவங்க மேல எல்லா விமர்சனம், கட்சியை விட்டு வெளியே போயிட்டீங்க, கட்சிக்கு எதிராக செயல்பட்டீங்க, இனிமேல் நீங்க சொல்றதை கேட்க முடியாது, நீங்க கட்சிக்கு வேண்டாம்னு சொல்லி தூக்கி போட்டாரு. திரு செங்கோட்டையன் வந்து அவர் கூடயே எடப்பாடியார் கூடயே பயணிச்சிட்டு இருக்கிறாரு. ஆரம்ப காலத்துல இருந்து எப்பயுமே அவர் எதிர்ப்பு தெரிவிக்கல. இப்போ ஒரு 6-7 மாதங்களுக்கு முன்னாடி மட்டும் போய் அவர் சந்திச்சாரு, அவருடைய நிலைப்பாடை சொன்னாரு, ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைச்சோம்னா தான் கட்சி வெற்றி பெறும், அல்லது கட்சி வெற்றி பெறாம போயிடுச்சுன்னா கட்சியை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற எம்ஜிஆர் காலத்துல இருந்து பயணிச்ச திரு செங்கோட்டையன் அவர்கள் பேசுறத எடப்பாடி ஏத்துக்க மாட்டேங்கிறாரு. அப்படின்னா கட்சிக்குள்ள இன்னும் கலகங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு, அதை வந்து நீர் புத்து நெருப்பா இருக்கு, எடப்பாடியார் வந்து மேல வந்து பூசி முழுகிட்டு இருக்காருங்களா அப்படிங்கிற கேள்வி பொதுமக்களா எழுதுது.
அப்படி 100% அப்படி இல்லை. செங்கோட்டையனுக்கு அரசியல் வாழ்க்கை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த பிச்சை. அதுவும் சொல்ல போனீங்கன்னா செங்கோட்டையனை எனக்கு 1976ல இருந்து தெரியும். சேலம் கண்ணன் வீட்டுல கண்ணனை பார்க்க.
அது பிச்சைன்னு எப்படி சொல்றீங்க? அவரும் கட்சியின் ஒரு அங்கம் தானே.
நீங்க எதுக்குமே ஒரு பிச்சை இருக்குங்க, அந்த பிச்சையில இருந்து தான் மேல வர முடியும். அது பிச்சைங்கிறது நான் அவமானமா சொல்ல, அசிங்கமா சொல்ல, அது ஒரு தானம், அன்னதானம் மாதிரி தான் அது. நீங்க சேலம் கண்ணன் வீட்டுல சேலம் கண்ணனை பார்க்கறதுக்காக தவம் கிடந்து அவருக்கு பின்னாடியே போய் அன்னைக்கெல்லாம் சேலம் கண்ணன்னா அவ்வளவு டைனமிக். புரட்சி தலைவர் காலத்திலேயே ஜெயலலிதா பேரவை ஆரம்பிச்சவர். சர்க்காரிய கமிஷனுடைய வழக்கு சேலம் கண்ணனால போடப்பட்ட வழக்கு, அதை நடத்தினவர் சேலம் கண்ணன். அதுல எம்ஜிஆருக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுத்த ஒரு கண்ணன். சேலம் கண்ணன் எம்ஜிஆருக்கு செல்ல பிள்ளையா இருந்தவர். அவர் மூலமா செங்கோட்டையன் அரசியலுக்கு போய் எல்லா தலைவர்களோட அறிமுகமாகி அதுக்கப்புறம் வந்தவர். செங்கோட்டையனுக்குன்ட்டு தனித்தன்மை அரசியல் என்ன இருக்குதுங்க? அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தது தவிர அவருக்கு தனித்தன்மை என்ன இருந்தது? அவருக்கு ஜெயலலிதா மந்திரி பதவி கொடுக்கலையே. நான் கேட்கிறேன், செங்கோட்டையன் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை காப்பாற்றணும்னு எவ்வளவு பெரிய அக்கறையோடு இன்னைக்கு வந்து ஒரு மரபு, ஒரு சாதாரண நாகரிகம் தெரியாம அது உள்கட்சியில அவர்கிட்டயே பேசுறது, கட்சிக்குள்ளேயே பேசுறது, கட்சிக்குள்ள இருக்கிற எல்லா தலைவர்களோடும் சேர்ந்து பேசுறது அப்படிங்கிறது இல்லாம பொது வெளியில வந்து நான் வந்து 5ஆம் தேதி சொல்றேன், அதுக்கப்புறம் 10 நாள் டைம் கொடுக்குறேன். யாரு யாருக்கு டைம் கொடுக்குறதுங்க?
ஐயா,
இது என்னன்னா நான் இன்னொன்னு சொல்றேன் இருங்க. நீங்க செங்கோட்டையன் வந்து சசிகலா அம்மாவை சேர்த்துக்கணும்னு சொல்லி சசிகலா அம்மா வெளியில இருக்கிற காலத்திலேயே ஏன் எடப்பாடி கூட மல்லுக்கு விட்டு வரல? ஏன் சண்டை போடல?
கூட அணி திரண்டு தானே நின்னாரு.
ஓபிஎஸ் போன பிற்பாடு ஏன் சண்டை போடல? டிடிவி போன பிற்பாடு ஏன் சண்டை போடல?
இல்ல அந்த எல்லா சமயங்கள்லயும் வந்து எடப்பாடி பின்னாடி தானே நின்னாரு அவரு.
இல்ல இல்ல, எடப்பாடி பின்னாடி நின்னாருல்ல, எடப்பாடி செய்யறதுதான் சரின்னு தானே நின்னாரு. அப்புறம் என்ன இன்னைக்கு எடப்பாடி மேல ஒரு உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு?
காலத்தின் மாற்றம் கையெல்லாம் ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறாரு.
இது காலத்தின் மாற்றம் இல்லை, இது அலங்கோலம், காலத்தின் மாற்றமே இல்லை. அவர் ஏதோ ஒரு விஷயத்துக்காக யாரோ சொல்லி இந்த இதை தொடங்குறாரு.
யாரு தூண்டி விடுறாங்கன்னு நினைக்கிறீங்க செங்கோட்டையன் அவர்களை?
இல்லைங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பலவீனப்படுத்துவதற்காக யார் யாரோ யார் யாரையோ தூண்டி விட்டு பாக்குறாங்க. அதுல இரையானவர் தான் செங்கோட்டையன்.
சரிங்க ஐயா, இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து இவரை சந்திக்கிறதுக்கு நேரம் கொடுக்குறாரு, இவர் போய் சந்திச்சுட்டு வர்றாரு.
ம் ம்
இப்போ இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து வலுவா இருக்கணும், ஆட்சி அமைக்கணும்ன்ற உண்மையான அக்கறை பாரதிய ஜனதாவுக்கு இருந்திருந்தால் இவங்க கட்சி பிரச்சனை நீங்க சரி பண்ணுங்கன்னு சொல்லி நேரம் கொடுக்காம அவங்கள திருப்பி அனுப்பி இருக்க வேண்டியது தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைமை பொறுப்பு அப்படிங்கிறதுனால மத்திய அரசாங்கத்துல இருக்கனால அவங்க அதை வந்து சரி பண்ணிக்கோங்கன்னு அனுப்பி இருக்கணும்.
ம் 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 ம்
அதை விட்டுட்டு அவங்க வந்து இவருக்கு நேரம் கொடுத்து உள்ள பேச அனுமதிக்கிறதுனால அதனால நிறைய பேச்சுகள் வந்து வதந்திகளா உண்மை சம்பவங்களான்னு தெரியாத அளவுக்கு நிறைய செய்திகள் வந்து வெளியே பரவிக்கிட்டே இருக்கு.
ம் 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 இல்லை, இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
இது ஒரு கேள்வி. அடுத்தது சரி,
அவர் வந்து செங்கோட்டையன் வந்து டெல்லிக்கு போனாரு. டெல்லிக்கு போகும்போது எந்த தலைவனாவது நான் ஹரித்துவார் போறேன், ராமரை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் அங்கே போனேன், போற வழியில எனக்கு அமித்ஷா உடனே நேரம் கொடுத்தாரு, அதனால அமித்ஷாவை பார்க்க போனேன். அங்கே போனோடனே அமித்ஷாவை பார்த்தேன், நிர்மலா சீதாராமனை பார்த்தேன், அப்புறம் ரயில்வே துறை அமைச்சர் பார்த்தேன். ரயில்வே துறை அமைச்சர்கிட்ட இவரு இப்போ எங்களுக்கு இந்தந்த தடங்கள்ல ரயில் விடுங்கன்னு சொல்லிலாம் கேட்கல, ஏற்கனவே போயிட்டு இருந்த ஏற்காடு எக்ஸ்பிரஸை டைம் மாத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வெக்கமா இல்லைங்களா? ஒரு அமைச்சருக்கு, ஒரு சீனியர் மோஸ்ட் மினிஸ்டர் எந்த கோரிக்கை வைக்கிறது கூட தெரியாம, அதுக்கான ஒரு தகுதி கூட இல்லாம, இருங்க இருங்க நான் சொல்றேன், அவ்வளவு மோசமான ஒரு தகுதி வாய்ந்த இந்த செங்கோட்டைய உண்மையிலேயே அமித்ஷாவை பார்த்தாரா நிர்மலா சீதாராமனை பார்த்தாரா அப்படிங்கிறதுல ஏகப்பட்ட குளறுபடி.
தலைமையின் அனுமதியின்றி
வானதி சீனிவாசன் சொல்றாங்க எங்களுக்கு அப்படி ஒரு தகவல் வரலன்ட்டு, நயினார் நாகேந்திரன் சொல்றாரு எங்களுக்கு அப்படி ஒரு தகவல் வரலன்ட்டு. அமித்ஷா கிட்ட இருந்தோ சீதாராமன் நிர்மலா சீதாராமன் இருந்தோ நாங்க செங்கோட்டையனை சந்தித்தோம், அவருக்கு எங்ககிட்ட கலந்து டிஸ்கஸ் பண்ணாரு அப்படின்னு அவங்க இன்னும் சொல்லவே இல்லை. ஒண்ணுமே சொல்லாத ஒரு தரப்பு செய்தியை மட்டும் வச்சுக்கிட்டு இவர் சொல்றதெல்லாம் உண்மைன்னு எப்படி நம்புறது, யார் நம்புறது? இன்னும் சொல்ல போனா அப்படியே பாரதிய ஜனதா கட்சி இந்த செங்கோட்டையனை கூப்பிட்டு அவன் செங்கோட்டையனுக்கு ஆலோசனை சொல்லியிருந்தா அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய சந்தித்தவர்கள் நாங்க என்ன ஆலோசனை சொன்னோம் அப்படிங்கிறத வெளிப்படையா டிரான்ஸ்பரண்டா எங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு சொல்லணும். அப்படி இல்லைன்னா இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய சீற்றத்தை பாரதிய ஜனதா கட்சி தாங்காது. இது ஒரு எச்சரிக்கை.
ஐயா, தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் ஒரு புகைச்சலாவே இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அதுக்கு எதிரணியில இருக்கிற இந்த இந்தி கூட்டணி நல்ல ஒரு ரேப்பாவோட போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க வெற்றி பெறுவாங்களா? இந்த எல்லா சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் முரண்களுக்கும் சண்டை போட்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கு, நீங்க வெற்றி பெறுவீங்களா? இந்த பிரச்சனையை தானே வந்துட்டு செங்கோட்டையன் சொல்றாரு, சுட்டி காட்டுறாரு. ஏன்னா இது வந்து ஒன் ஆஃப் the problem.
இல்ல இல்லைங்க, செங்கோட்டை வந்து இந்தி கூட்டணி பத்தி எல்லாம் அவர் ஒண்ணுமே சொல்லல.
இந்தி கூட்டணி பத்தி சொல்லல. இந்தி கூட்டணியில இந்த மாதிரி எந்த சிக்கலும் இல்லாம அவங்க வந்து ஒற்றுமையா போய்கிட்டே இருக்கிறாங்க. அதனாலதான் வெற்றி பெறதுக்கான
இந்தி கூட்டணியில் இருக்கிற சிக்கல் தான் மானங்கட்ட வளப்பா இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் தான், துணை ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கிற எலெக்ஷன்லயே இந்தி கூட்டணியிலிருந்து 15 பேர் வெளியில வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. அதுவே அசிங்கமா இல்லையா உங்களுக்கு? இந்தி கூட்டணியில நாங்க எங்களுடைய பலத்தை நிரூபிப்போம், நாங்க வந்து ஆட்சியில பங்கு ஏற்பன்னு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் செல்வ சொல்லிட்டு இருக்காரு. நேற்று சிதம்பரம், கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, கோரிக்கைகள் அவங்க வாக்குறுதிகளை கொடுத்தது எல்லாமே நிறைவேற்றலைன்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் அதிருப்தி இருக்குன்னு சொல்றாரு. காங்கிரஸ் கட்சியில இருக்கிற சிதம்பரம், கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றலைங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு கோபத்தை உண்டாக்கி இருக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மேல எந்த கோபமும் இல்லை, அது நல்லபடியா தான் போயிட்டு இருக்குன்னு அண்ணாமலை சொல்றாரு. இந்த அண்ணாமலை யாருடைய கைக்கூலி? இவர் எங்கிருந்து வந்தார்? இவருக்கு அந்த அண்ணாமலைக்கு டிடிவி தினகரன் எத்தனை வருஷமா தெரியும்? இந்த அண்ணாமலைக்கு சசிகலாவை எத்தனை வருஷமா தெரியும்? இந்த அண்ணாமலைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறு தெரியுமா?
அது தெரியாம ஐபிஎஸ் ஆயிருப்பாரு.
ஐபிஎஸ் ஆகிறதுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வரலாறு தெரியணும்னு அவசியமே இல்லை. அது சும்மா 4-5 தீரி அந்த புக்கெல்லாம் மனப்பாடம் பண்றவங்கலாம் ஐபிஎஸ் ஆயிடலாம், அது வேற விஷயம். ஐபிஎஸ்ங்கிறது ஒரு பட்டம்ங்க, ஒரு வேலை கொடுக்கறதுக்கான பட்டம். வீட்டில் நம்ம வேலைக்காரி வச்சிருக்க மாதிரி நாட்டுக்கு ஒரு வேலைக்காரனை வச்சிருக்கிறோம். அவங்களுக்கு என்ன, அவங்க பப்ளிக் சர்வெண்ட்டு. அவர் ஆண்டவனே பட்டா போட்டு அளந்து கொடுத்தானே, இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அண்ணாமலை அவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்ததுன்னா நீங்க உங்களுக்கு நாகரிகம், குறைஞ்சபட்ச நாகரிகம் கூட இல்லையா? அரசியல் தலைவர்களை எப்படி விமர்சிக்கிறது, எப்படி அவர்களை கையாளுறது? இன்னும் சொல்ல போனா நாளைக்கு கூட்டணி சேர போறோங்கிற சூழல் இருக்கிற காலத்துல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து வேற மோசமா அதனுடைய பொதுச் செயலாளர் மோசமா விமர்சனம் பண்றாரு.
அதுக்கான நோக்கம் என்னவா இருக்குங்க ஐயா?
அந்த நோக்கம்தான் பாரதிய ஜனதா கட்சி கூட அண்ணாமலை விசுவாசமா இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஐயா, அண்ணாமலை அவர்கள் வந்ததுக்கு பிறகுதான் வந்துட்டு 10% வாக்குகள் வாங்கினாங்க பிஜேபி. அதுக்கு முன்னாடி வந்து நோட்டாவோட போட்டி போடுறது கிண்டல் பண்ணிட்டு இருந்த சமூகத்துல, அந்த தமிழகத்துல 10% மேல வாங்க வச்சவர் அண்ணாமலை தான்.
ம் ம் ம்
அதனால வந்து அவருடைய யுக்தியை கையாண்டுட்டு இருக்கிறாரு. அவருடைய கட்சியை வளர்த்துறது தானே அவருடைய நோக்கமா இருக்கும்.
ம் ம் ம்
கூட்டணி வளர்த்தணும் இல்லைன்னு சொல்லல, மாற்றுக்கிறது இல்லை. ஆனா அவருடைய கட்சியும் வந்து வளர்த்தணும் அப்படிங்கிறது தானே அவருடைய இதா இருக்கும்.
அதானுங்க, ஒரு அரசியல் கட்சி, அரசியல் கட்சியுடைய வரலாறு இதை தெரிந்தவர்கள் அரசியலை எப்படி முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பதற்கு அதற்கான நடைமுறையும் தந்திரோபாயமும் ஸ்ட்ராட்டஜி அண்ட் டாக்டிக்ஸ் தெரிஞ்சு அந்த தலைவன் எடுக்கிறது முடிவு தான் சரியா இருக்கும். அண்ணாமலை வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சியில 10%, 11%, 18% சொல்லு, 20% சொல்லு, யாரோட கூட்டு சேர்ந்து இந்த ஓட்டு
இல்ல போன முறை தனிச்சல் அவங்க தலைமையில நடந்த மற்ற சிறு கட்சிகளை மட்டும் தானே கூட்டணியில வச்சு அவர் இந்த வாக்கு சதவீதம் வாங்கினாரு.
தனிப்பட்ட முறையில நீ அப்ப எங்க 11 நீங்க பாரதிய ஜனதா கட்சி தனிச்சு நின்று இத்தனை சதவீதம் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணியிருக்காங்களா என்னைக்காவது?
ஆனா இல்ல அப்படி பார்க்கல நமக்கு நாம் தமிழர் கட்சியை தவிர வேற யாருமே வந்துட்டு நான் இவ்வளவு சதவீதம் வாக்குகள் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்ண முடியாது இல்லைங்களா? யாருமே கூட்டணி இல்லாம திமுக ஆட்சி அமைச்ச காலத்துல இருந்து இப்ப வரைக்குமே வந்துட்டு யாரும் கூட்டணி இல்லாம அரசியல சந்திச்சதே இல்லை.
நாம் தமிழ்
வரலாறு சந்திச்சவங்கல்ல இடையில இடையில வந்துட்டு விஜயகாந்த் அவர்கள் வருவாரு, சீமான் அவர்கள் வருவாங்க, போவாங்க. ஆனா ஆட்சி அமைக்கிற அளவுக்கோ அல்லது எதிர்கட்சியா வந்து உட்கார அளவுக்கோ கூட்டணி இல்லாம தமிழகத்துல இது வரைக்கும் செய்யல. அப்படிங்கிறப்ப யாருமே கிளைம் பண்ண முடியாது இல்லைங்களா சதவீதத்தை?
அதாவதுங்க, நான் இத்தனை சதவீத ஓட்டு வச்சிருக்கேன், இது என்னோட ஓட்டு, எனக்காக வந்த ஓட்டு, நான் பாடுபட்டு அரசியல் கட்சியை வளர்த்தினேன், அதனால கிடைச்ச ஓட்டு அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல மார்தட்டி சொல்றதுக்கு ஒரே ஒரு தலைவனுக்கு தான் ஒரு அருகதை இருக்குது, அது சீமான் தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து யாருடைய கூட்டணி எல்லாமே ஜெயிச்சவர், தம்பிக் மெஜாரிட்டிக்கு வந்தவர். அவங்கெல்லாம் நிரூபிச்சுட்டு போயிட்டாங்க, ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டாங்க. நீங்க அவங்களோட சேர்ந்துக்கிட்டு அண்ணாமலையினுடைய நோக்கம் என்னன்னா, இவருக்கு வந்து ஒரு திடீர்னு ஒரு போதை, அந்த போதையில அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களே சொல்றாங்க, அந்த கோலாகல சீனிவாசன் இருக்காருல்ல, அண்ணாமலை வந்து ஊடகத்து மத்தியிலேயே அரசியல் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி விமர்சனமே பண்ணாரு. ஆனா பாரதிய ஜனதா கட்சியில KT ராகவனை விட பெரிய அறிவாளி அவரு அண்ணாமலை. அவர் பெரிய பிலாசபரு, ஒரு புள்ளி விவரங்களை அப்படி சொல்லுவாரு. KT Raghavan டிவியில பேசுறாருன்னா அதுக்குன்னு ஒரு கூட்டமே இருந்தது.
இருந்ததுங்க ஐயா. தனி மனித ஒழுக்கம் இல்லாதது வந்து யார் தவறு?
அவர் அசிங்க,
அண்ணாமலையும் தவிர KT Raghavan தவறுங்களா?
நீங்க அவர் ஒழுக்கமில்லாதவர் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வெளிப்படுத்தி அசிங்கப்படுத்தி பண்ணவரே அண்ணாமலை தான். காரணம் வந்து பாரதிய ஜனதாவுக்கு அது ஒரு பலவீனம். நீங்க கட்சியினுடைய வளர்ச்சிக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இப்படித்தான் வெளிப்படுத்துவாங்களா?
இந்த அவரு தான் வெளிப்படுத்தினாருங்கிறதுக்கான ஆதாரம் என்ன இருக்கு?
அது எல்லாரும் பேசிட்டாங்க, அதுக்கெல்லாம் ஒன்றும் தரவுகளே வேண்டாம். இவருக்கு எந்த தரவுகளும் இல்லாம வாய்களே பேசுறத தவிர அண்ணாமலைக்கு என்னங்க இருக்குது? எதுக்கு எடுத்தாலும் எடப்பாடியாரை பத்தி அவருடைய பர்சனல் வாழ்க்கையில அவங்க அண்ணன் தம்பி தகராறு, பொலி தகராறு, வரப்பு தகராறு, வாக்கிய தகராறு, நீ குடியானவன் தானே, ஆடு மேய்ச்சம் சொல்லிட்டு இருக்கல, அது சாதாரணமா கிராமங்கள் நடக்கிற விஷயம் தானே. அதையெல்லாம் நீங்க அரசியலோட ஒப்பிட்டு பேசிட்டு இருக்கிறீங்க, அசிங்கமா இல்லை உங்களுக்கு? அண்ணாமலைக்கு என்னங்க மெச்சூரிட்டி இருக்குது?
இல்ல அவரு நேர்மையான அரசியல் பண்ணணும், ஊழலற்ற அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்துருக்கிறார் இல்லைங்களா?
ஊழலற்ற அரசியல் பண்ணணும்னு சொன்னா நான் சொல்றேன், காஃபி டே சித்தார்த்துக்கும் உனக்கு என்ன உறவு?
நீ ஊழல் பண்ணாத யோக்கியனா இருந்தேன்னா காப்பி டே சித்தார்த்துக்கு எனக்கு எந்த உறவும் இல்லைன்னு சொல்லு. அதே மாதிரி ஊழல் பண்ணாதவனா இருந்தா இந்த 80 கோடி வந்து நீங்க ஏன் மூடி மறைக்கிற?
இல்ல, அது மனைவியின் பேர்ல லோன் போட்டு தானே வாங்கியிருக்குங்கிறாரு.
மனைவிக்கு 80 கோடி எங்க வந்தது?
இல்ல, கடன் வாங்கி
மனைவி ஏங்க, என் பிள்ளைங்க 3 பேருங்க, என் பிள்ளைங்க 3 பேரும் IT field தான் ஒர்க் பண்றாங்க. ஒருத்தி கனடாவில் ஒர்க் பண்ணா, ஒருத்தி ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனியினுடைய என்ஜின் டிவிஷனுடைய ஜிஎம்மா இருக்கா. Rolls Royce company engine division, அதுவும் டிஃபென்ஸுக்கு பண்ற என்ஜின் டிவிஷன்ல ஜிஎம்மா இருக்கா, சீஃப் ஆஃபீஸரா இருக்கா. அவ வாங்குற சம்பளமே எனக்கு அதுக்கு ஏமா லண்டன்ல போய் வேலை பார்க்குறேன், இங்க வந்து நானே மாசம் 5 லட்சம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறேன், நீ ஏமா அங்க போயிட்டு இருக்கிற அப்படின்லாம் நான் கேட்டிருக்கேன். அப்ப இவருடைய ஒய்ஃபு என்ன அவ்வளவு பெரிய நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காங்க, நீ உன்னுடைய இன்கம் டேக்ஸ் எனக்கு இவ்வளவு வந்தது, இதெல்லாம் நான் வாங்கினேன்னு சொல்.
அடுத்த வருடம் ஐடிஆர் ரிட்டர்ன் பண்றப்ப நான் அதை காமிக்க தான் நான் போறேன் அப்படிங்கிறாரு.
ஏன் இப்பவே சொல்ல, அடுத்தாப்புல காத்துட்டு இப்ப விமர்சனம் ஊரெல்லாம் கத்திக்கிட்டு கிடக்குறான். நீங்க வாயை அடைக்கணும்னா நீ நேர்மையான ஒண்ணு இப்பவே சொல்லிட்டு போக, தூக்கி அடிச்சுட்டு போ, நான் இப்படிதான் வாங்கினேன்னு சொல்லிட்டு. நான் என்ன சொல்றேன்னா, அண்ணாமலை வந்து சொத்து வாங்கினாரு, லஞ்சம் வாங்கினாரு, காசு சம்பாதிச்சாரு, அவருடைய அக்கா புருஷனோட பினாமியா சேர்ந்துக்கிட்டு செங்கல் சூளை வச்சாரு, கோடி கோடியா சம்பாதிச்சாரு, செங்கல் சூளை வச்ச போது பெரிய பெரிய பணக்காரனையெல்லாம் மிரட்டிட்டு இங்க செங்கலை வாங்கன்னு சொல்லி சொன்னாரு அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் தாண்டி அண்ணாமலை அதெல்லாம் நான் அது போகவே இல்லை, அதெல்லாம் போகவே இல்லை.
போக
அதெல்லாம் தாண்டி அண்ணாமலை ஒண்ணு பாரதிய ஜனதா கட்சிக்கு விசுவாசமா இருக்கணும், அப்படி இல்லைன்னா பாரதிய ஜனதா கட்சிட்டு வெளியே போயிடணும். நீங்க அங்க உட்காந்துக்கிட்டு உள்துறை அமைச்சரும் நிதித்துறை அமைச்சரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஒரு ஒரு உண்மையான கூட்டணியா, அந்த கூட்டணியா இருந்து தேர்தலை சந்திக்கணும், திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிற போது உங்களுக்கு எதுக்குங்க இந்த சில்லறத்தனமான மைக்கு கிடைச்சுன்னா என்ன வாந்தி எடுப்பீங்களா? எதை வேணாலும் பேசுவீங்களா?
இதனாலதான் அவர்
நீங்க எத்தனை எத்தனை வருஷமா டிடிவி தினகரன், நீங்க அந்த டிடிவி தினகரனோட மாமனா மச்சானா பங்காளியா நீங்க? டிடிவி தினகரன் ஐயா வந்து ரொம்ப நல்லவர். ஐயோ ஓபிஎஸ்னா சாதாரண முதலமைச்சர் இல்லை. ஏங்க வெக்கமா இல்லை? ஓபிஎஸ்னுடைய பிராட்டப் என்னன்னு நமக்கு தெரியாதா? அங்க அவர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முதல் எதிரியே அவர் தான். ஜெயலலிதாவை எதிர்த்து வெந்நீராடை நிர்மலாவை போட்டு போட்டவர். நான் வந்துங்க கல்லூரி காலத்திலிருந்து அரசியல் இருக்கேன். நான் காங்கிரஸ்லயே இருந்திருந்தேன்னா நான் சேலம் மாவட்ட மாணவர் காங்கிரசினுடைய பொருளாளர். இங்க இருக்கிற VS Paramasivam Salem மாவட்ட மாணவர் காங்கிரசினுடைய செயலாளர். ஒன்றுபட்ட சேலம் மாவட்டம், எங்க ஒசூர்ல இருந்து வேலூர் காவிரி ஆத்து வரையில இருந்திருந்தா நான் தான் காங்கிரஸ்ல சீனியர்.
நான் மார்க்சியத்தை படித்தேன், மார்க்சியம் என்னை ஈர்த்து, அதனால உழைக்கும் மக்களுக்கு விடுதலை வேணுங்கிறதுக்காக அந்த ஒரு அதாவது ஒரு ஒரு தத்துவம் வந்து வீரஞ்செறிந்த தத்துவமா இருந்தா அது இளைஞர்களை சீக்கிரமா ஈர்த்தும். அப்படி ஈர்க்கப்பட்டவர் தான் பிரபாகரன். அவருடைய வீரஞ்செறிந்த போராட்டம், ஒரு அவருடைய கட்டுக்கோப்பான படை.
நீங்க மார்க்சியத்தை நல்லா உள்வாங்கினவங்க. உங்ககிட்ட இருந்து நிறைய நாங்க பாடங்களை கத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீங்க அந்த மார்க்சியத்தை விட்டு வெளியில வந்தீங்களா அல்லது மார்க்சிய தலைவர்களை விட்டு விலகி இருக்கீங்களா அப்படிங்கிறது ஒரு தனி விவாதமா ஒரு நாள் நம்ம நடத்துவோம். ஏன்னா நம்ம இந்த அதிமுகவோட கூட்டணியை பத்தி பேசிட்டு இருக்கீல, அதை பத்தி இன்னும் சில கேள்விகள் இருக்கு. இப்போ அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து அவரோட கட்சியிலையும் அவங்களுக்கு இந்த மாதிரி செய்யாதீங்கன்னு சொல்லி அவங்க தலைமையை அவங்க கண்டிச்சிருக்கலாம். அதனால கூட அவரோட தலைமை பொறுப்புல இருந்து எடுத்திருக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா தலைவர்களையும் தலைமை பொறுப்பு பதவிக்காலம் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு ஒரு மத்திய அரசாங்க பதவி, மத்திய அரசாங்க ஏதோ ஒரு பதவி அல்லது கட்சியில ஒரு பெரிய பதவி கொடுத்துதான் அவங்கள மேல கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அண்ணாமலைக்கு மட்டுமே எந்த ஒரு பதவியுமே கொடுக்காம வச்சிருக்காங்க. இருக்கலாம், 26 தேர்தலில் வந்து அவருக்கு ஏதாவது கொடுக்கறதுக்கான யுக்திகள் கூட இருக்கலாம், அது தெரியல, அனுமானம், அதை நீங்க தான் சொல்லணும். அதுபோல அடுத்து இன்னொரு கேள்வி ரொம்ப சுருக்கமா முடிச்சுக்கலாம் ஐயா. செங்கோட்டையன் அவர்கள் போய் இவரோட அனுமதி இல்லாம, பொதுச் செயலாளர் அவரோட அனுமதி இல்லாம போய் டெல்லிக்கு போய் சந்திச்சுட்டு வந்திருக்கேன்னு சொல்றாரு. இதுவே வந்து ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்த போது போய் சந்திச்சுட்டு வந்தேன் அவர் வாய் திறந்திருக்க முடியுமா? அப்போ சரியான தலைமை தாங்காம இருக்காரா எடப்பாடி அவர்கள்? அவர் மேல வந்து கட்சிக்கும் ஒரு ஒழுக்கம் இல்லாம ஒரு பயம் இல்லாம எல்லாரும் தான் தோன்றித்தனமா போறதுக்கு ஆனா ஒரு சூழலை ஆரம்பிச்சு வைக்கிறாருங்களா? ஏன் இன்னைக்கு வரைக்கும் செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்காம இருக்காரு எடப்பாடி அவர்கள்?
முதல் கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன். அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சி தலைமை பொறுப்பிலிருந்து 3 ஆண்டு காலத்துக்கு அப்புறம் அவர் வெளியில் வர்றாரு. வெளியில வந்தோடனே பாரதிய ஜனதா கட்சி விரும்பினா அவரை வேற ஒரு இடத்துக்கு வேலை செய்யறதுக்கு அனுப்புவாங்க. கவர்னரா போட்டிருக்கலாம். பல பல அரசாங்கத்துக்கு வேலை செய்யறதுக்கு, உண்மையா வேலை செய்யறதுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு நிறைய ஆட்கள் தேவைப்படுறாங்க. உண்மையான ஆட்களை போடுவாங்க. ஆனா அண்ணாமலையை ஏன் விட்டு வச்சிருக்காங்கிறது நமக்கு தெரியல. அது உட்கட்சி அந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள் மத்தியில தான் அது தெரியும். நம்ம கற்பனையே அதையும் சொல்ல விரும்பல. ஆனா ஒரு தலைவர் பொறுப்பிலிருந்து வெளியே வந்த பிற்பாடு இருக்கிற தலைவருக்கு வழிவிட்டு அவர் விஷயத்துல எந்த விஷயத்தையும் தலையிடாம எதுவா இருந்தாலும் தலைவர் சொல்லுவார் அப்படிங்கறத விட்டுட்டு, நீங்க யாராவது மைக்கு நீட்டினா எதை வேணாலும் நான் எங்களுக்கு டிடிவி தினகரன் அந்த காலத்து ஐயோ டிடிவி தினகரன் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர், ஓபிஎஸ்னா சாதாரண முதலமைச்சர் இல்லை, அவர் அப்படிப்பட்ட முதலமைச்சர், உனக்கு என்னையா தெரியும் ஓபிஎஸ் பத்தி? சும்மா எல்லாம் எதையா எல்லாம் தெரிஞ்சவங்களாட்ட வந்து அதாவது ஊடகங்கள் மத்தியில வந்து எவன் வளர்னாலும் அதை வந்து பெரிய பேசு பொருளா மாத்துறதுக்கு ஊடகங்கள் தயாரா இருக்கு. அந்த அடிப்படையில அண்ணாமலை வந்து எப்ப மைக் கிடைச்சாலும் எதையாவது பேசிட்டு இருப்பார்.
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க உங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைஞ்சு ஆட்சி பிடிக்கணும், திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அகற்றணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட உங்களோட இயங்க முடிஞ்சதுன்னா, நீங்க இந்த மாதிரி பேட்டி கொடுத்துக்கிட்டு ஓபிஎஸ் இந்த ஊடகத்தில் இருந்த ரங்கராஜ் பாண்டே அப்படித்தான் டிடிவி தினகரனோட ஏதோ சம்மந்தம் போடுறவனாட்ட பேசிக்கிட்டு இருக்குது. நீங்க பாரதிய ஜனதா கட்சி ஒரு கட்சி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி, இது வந்து ஒரு பிராந்திய கட்சி, நீங்க அகில இந்திய கட்சி. உங்களுக்கு இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படி அரவணைச்சு கொண்டு போய் இதை ஒரே ஒரு பாங்கோட எடுத்துட்டு போய் இந்த தேர்தலை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னா, நீங்க பல விஷயங்களை வந்து முரண்பட்டு இருந்தா கூட, முரண்பாட்டுக்கு பின்னாடி தான் எல்லாமே நடக்கும். முரண்பாடு இல்லைன்னா எதுவுமே நடக்காது. இந்த முரண்பாட்டுக்குள்ள நீங்க அமைதியா, அதாவது
திருமாவளவன் அவர்கள் சொல்ற மாதிரி தோழமை சுட்டுதல்.
கான்ட்ரடிக்ஷன் ரெண்டுங்க. ஒன்று பிரைமரி கான்ட்ரடிக்ஷன், இன்னொன்று செகண்டரி கான்ட்ரடிக்ஷன். பிரைமரி கான்ட்ரடிக்ஷன் எதிர்கட்சி கட்சி எதிர் கட்சியும் கட்சியும் சண்டை போடுறது பிரைமரி கான்ட்ரடிக்ஷன். செகண்டரி கான்ட்ரடிக்ஷன் கட்சிக்குள்ளேயே நாம அரவணைச்சு போறது தான். தீர்க்கக்கூடிய முரண்பாடு, தீர்க்க முடியாத முரண்பாடு. தீர்க்கக்கூடிய முரண்பாட்டை நீங்க தீர்க்க முடியாத முரண்பாடை மாத்தி பத்திரிகை ஊடகத்து வாயிலாகவும் பத்திரிகை வாயிலாகவும் நீங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா யார் பொறுத்துக்கிட்டு இருக்கிறது? ஒவ்வொரு நாளும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தொண்டர்கள் வந்து உணர்ச்சி வயப்பட்டு உணர்ச்சி வயப்பட்டு தன்னை அடக்கிட்டு இருக்கான். ஏன்னா பொதுச் செயலாளர் மீறி நம்ம பேசக்கூடாதுங்கிறதுக்காக. விட்டா அண்ணாமலை போல ஆயிரக்கணக்கான அண்ணாமலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்காங்க.
ஆனா அவருடைய தலைமைக்கும் இப்ப ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? ஏன்னா இப்ப வரைக்கும் ஏன் செங்கோட்டையன் ஏன் நீக்காம இருக்காரு?
என்னது செங்கோட்டையனை கட்சி பதவியில் எல்லா பொறுப்பிலிருந்து நீக்கிட்டு அவர் கட்சிக்காரரா ஏன் வச்சிருக்காருன்னா, அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல பொதுச் செயலாளராக இருக்கிற பழனிசாமியுடைய பெருந்தன்மை, மூத்த அரசியல்வாதி அப்படிங்கிறது.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போயிடுவாருங்கிற பயங்களா?
அந்த அது போனா போயிட்டு போறாரு. எங்க 10ஓட 11 அத்தோட இது ஒண்ணு. இவர் போனா என்ன, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியே அரபிக்கடல்ல போய் மூழ்கி போயிருமா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.